அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல்ல அத்தியாயம் பதினஞ்சு, சந்தையிடுதல் நவீன போக்கு. சந்தையிடுதல் நவீன போக்கு இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, சேவை சந்தையிடுதல் என்றால் என்ன? சேவை சந்தையிடுதல் என்றால் என்ன? இது சந்தையிடுதலின் சிறப்பு பிரிவு ஆகும். சந்தையிடுதலின் சிறப்பு பிரிவு ஆகும். ஒரு சேவை அல்லது பயனை ஒருவர் மற்றவருக்கு அளிப்பது சேவை சந்தையிடுதல் ஆகும். சேவை என்பது கண்ணுக்கு புலப்படாத ஒன்றாகும். சேவை சந்தையிடுதல் என்பது தகவல் தொழில்நுட்பம், வங்கி, காப்பீடு, சுகாதாரம், சுற்றுலா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பழுதுபார்ப்பு போன்ற சேவைகளை பரிவர்த்தனை செய்வதாகும். இரண்டாவது வினா, பசுமை சந்தையிடுதல் என்றால் என்ன? பசுமை சந்தையிடுதல் என்றால் என்ன? சுற்றுச்சூழலுக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்காமல் சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பாக சந்தைப்படுத்துவதை பசுமை சந்தைப்படுத்துதல் என்கிறோம். சுற்றுப்புற சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் நுகர்வோரின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவது ஆகும். உலக வெப்பமயமாக்கல், மக்காத கழிவுகளின் தீங்குகள், ஆபத்தான விளைவுகளை உருவாக்குதல், மாசுபடுத்துதல் போன்றவை பற்றிய விழிப்புணர்வுடன் கூடிய சுற்றுப்புற பாதி சுற்றுப்புற பாதிப்பில்லாத சந்தைப்படுத்துதல் ஆகும். மூன்றாவது வினா, மறைமுக சந்தையிடுதல் என்றால் என்ன? Ambush marketing. ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வித நிதி உதவியும் செய்யாமல் வாடிக்கையாளரின் மனதில் பதியும் வகையில் விளம்பரதாரர்களுடன் இணைந்து தங்களுடைய பொருளுக்கு ரகசிய வழியில் விளம்பரப்படுத்திக் கொள்ளும் நுட்பத்தை தான் மறைமுக சந்தையிடுதல் என்கிறோம். மறைமுக சந்தையிடுதலை பதுங்கியிருந்து சந்தையிடுதல் எனவும் கூறலாம். எடுத்துக்காட்டாக, எக்ஸ் நிறுவனம் நிதி உதவி செய்து நடத்தும் ஒரு கால்பந்து போட்டியில் ஒய் நிறுவனத்தின் பொருள் மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டு விளம்பரப்படுத்துதல் ஆகும். சமூக சந்தையிடல் என்றால் என்ன? சமூக சந்தையிடல் என்றால் என்ன? சமூக நலனை உறுதிப்படுத்தும் வகையில் சமூகத்தின் குறிப்பிட்ட பழக்க வழக்கங்களை நோக்கங்களையும் வெளிப்படுத்தும் வகையில் பொருட்களை சந்தைப்படுத்தும் முறையை சமூக சந்தைப்படுத்தல் என்கிறோம்.
பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது, குறிப்பிட்ட வேக வரம்புக்குள் காரை ஓட்டுங்கள், சீட் பெல்ட் அணியுங்கள், தலைக்கவசம் அணியுங்கள் போன்ற வாசகத்துடன் பொருட்களை சந்தைப்படுத்துதல் ஆகும். சமூக சந்தைப்படுத்தலின் நோக்கம் சமூக நலனை பாதுகாப்பதே ஆகும். நன்றி மாணவர்களே.